அதுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஸ்வீட் வகையில் நிறைய பிடிக்கும். நம்ம ஒரு பிளேட்டில் செஞ்சு வச்சுட்டா அதுக்கு வந்து எச்ச பண்ணக்கூடாது, தீட்டு இருக்கக்கூடாது. கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள், இந்த எச்சி, இந்த குட்டி சைத்தானு, ஆத்மா, ஏவல், இதெல்லாம் வந்து அந்த லிஸ்ட்டில் தான் இந்த ஜின்னியை சேர்த்துப்பாங்க.
பட் இது மாதிரிலாம் ஏவி விடும் போது அவங்களுக்கு வந்து திருப்பி அடிக்காதா?
கண்டிப்பாக அடிக்கும்.
அப்ப தெரிஞ்சு ஏன் அது மாதிரிலாம் பண்றாங்க?
என்னை இவன் கெடுத்துட்டான், இவனுக்கு வந்து எப்படியாச்சும் அழிக்கணுன்ற எண்ணத்தில் செய்கிறவங்க இருக்காங்க. ஒரு சிலருங்க இவன் நல்லாவே இருக்கக்கூடாது, இவன் வந்து முன்னுக்கே போகிறான். கடன் தொல்லைக்கு எதுவுமே தீர்வு கிடையாது. உங்களால் வருமானம் கம்மியாக இருக்கிறதுனால தான் அந்த கடன் அதிகமாக இருக்குது. ஸோ உங்களை வருமானத்துக்கு என்ன வேணுமோ அதை நான் செஞ்சு தரேன்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து தீன் பாய் இருக்காரு. பொதுவா பிளாக் மேஜிக், whitemagic அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஒரு விதமான பயம் இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம டோட்டலா வந்து இந்த whitemagic சார்ந்த ஒருத்தர் தான் வந்து முக்கியமான ஒரு ஆள் தான் இவர். ஸோ தீன் நான் சொல்லிட்டேன் இல்லையா? ஸோ இவர் வந்து இன்னைக்கு நம்ம கூட எதை பத்தி பேச போறாரு அப்படின்னா ஜின். இந்த ஜின் அப்படின்னா வந்து நம்ம நிறைய மூவிஸ்ல பார்த்திருப்போம். ஆனா நிறைய பேர் இதை நம்ப மாட்டாங்க. ஸோ ஜின்னுனா என்ன, அது என்ன மாதிரியான விஷயத்துக்கு வந்து இவர் பயன்படுத்துறாரு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஜின் அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க, விஷயம் தெரிஞ்சவங்க வந்து ஐயோ ஜின் எல்லாம் பயங்கர டெரர்ப்பா, அதுல கூட நல்ல ஜின் கெட்ட ஜின்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த ஜின்னுனா என்ன பாய்?
ஜின்னுன்றது வந்து இப்போ எப்படி நம்ம அந்த குட்டி சைத்தானு, சைத்தானு இதுமாரி சொல்கிறாங்களோ அதிலும் அது ஒரு வகையானது தான். ஏன்னா இந்த ஜின்னுன்றது வந்து கடவுளால் படிக்கப்பட்டது அது. ஏன்னா மனிதர்களால் படிக்கப்பட்டது தான் இந்த சைத்தானு, குட்டி சைத்தானெல்லாம் இதை உருவாக்குறது. ஜின்னுன்றது வந்து கடவுளால் படிக்கப்பட்டது தான். இதில் வந்து நல்ல ஜின்னும் இருக்குது, கெட்ட ஜின்னும் இருக்குது.
ம் ஓகே.
இதில் நல்ல ஜின்னை வச்சுட்டு எப்படின்னாக்கா அது நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்துவாங்க, நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் செய்வாங்க. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் வந்து இந்த மாந்திரிகத்தில் நான் ஜின்னை வச்சு தான் நான் செய்கிறது.
ம் ம்
என்னுடைய நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் நான் அதை பயன்படுத்துறது.
இப்போ இந்த ஜின்னுனா எது? அதாவது அதுக்கு ஒரு இமேஜ் ஏதாவது இருக்கா, இல்லை எப்படி இருக்கும்?
இல்லை, இமேஜ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அதை அடையணும், அது ஒரு சக்தி, அது ஒரு அடையணும்.
ஆ
அதை அடையணும்னா நார்மலான ஆளுங்களால் முடியாது. அதை வந்து நம்ம நல்லா குரான் ஓத தெரிஞ்சவங்களா இருக்கணும். ஐ மீன் அதை படிக்க தெரிஞ்சவங்களா இருக்கணும். நல்லா படிக்க தெரிஞ்சவங்களா இருந்தால் அதை நம்ம அடையலாம்.
ம்
அதை அடையிறது பெருசு இல்லை, அதுக்கு உண்டான வேலைகள் நம்ம கொடுக்கணும்.
ம் ம் பொதுவாக அது வந்து ஒரு விதமான சக்தி அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
கொடுக்கலன்னா அது நம்மளை திருப்பிடும். பவர்ஃபுல் சக்தி அது.
ஓகே. இப்போ வந்து அதை நம்ம பயன்படுத்துற விதத்துல தான் இருக்கு அப்படின்றீங்க.
கண்டிப்பாக
நீங்க வந்து அந்த ஜின்னுக்கு வந்து என்ன மாதிரியான மந்திரங்கள் சொல்வீங்க? அதுக்கு ஏதாவது விரதம் இருக்கணுமா எப்படி?
கண்டிப்பாக. அது சில விஷயங்கள் இல்லை, நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கு என்ன பொருள் தேவையோ அதை நம்ம கொடுக்கணும். அதுக்கு நம்ம என்ன உண்டான படிப்பை படித்து நம்ம கூப்பிட்டா அது கண்டிப்பாக வருது.
ம்.
வந்துட்டு அதுக்கு என்ன நம்ம வேலை கொடுக்குறோமோ அந்த வேலை கரெக்டாக அது பாட்டுக்கு செய்யும்.
அதுக்கு என்ன மாதிரியான சாப்பாடு தீனி எல்லாம் போடுவீங்க?
அதுக்கு வந்து அதிகபட்சம் வந்து பிளட்டு, ஐ மீன் ரத்தம், ஆட்டு ரத்தம், ஆட்டு மாமிசம், அந்த மாதிரி தான் அதோடைய கேட்கும்.
ம். ம்.
ஸ்வீட் வகையில் நிறைய வகையில் கேட்கும். ஸ்வீட் வகையில் எல்லாமே அதுக்குன்னு நம்ம ஒரு அறை இருக்குது நமக்கு.
அது வாங்கி எங்க வைப்பீங்க? ஓ!
இங்கெல்லாம் வந்து என்ன வராது. அது நமக்குன்னு ஒரு அறை இருக்கும். அந்த அறையில் உட்கார்ந்து அதுக்கு நம்ம அமைதியாக இருக்கணும். ஒரு பின் சவுண்டு கூட கேட்கக்கூடாது.
ம்.
அந்த நேரத்தில் தான் அவங்க வருவார்.
ம். ம். ம்.
நம்ம வர வச்சாலும் கண்டிப்பாக வருவார். அதை நம்மளால் பார்க்க முடியாது. நம்ம பேசினா அவங்க பதில் சொல்லுவாங்க, நம்ம கேட்டால் அவங்க ஜவாப் கொடுப்பாங்க.
அவங்க அந்த ஜவாப் எப்படி குடுப்பாங்க பாய்?
அது நமக்கு கேட்கும். அது உங்களுக்கு மற்றவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற யாருக்கும் கேட்காது.
உங்களுக்கு கேக்கும். ம்ஹ்ம்.
நம்ம கேட்குற கேள்வி கரெக்டாக பதில் நம்ம காதுக்கு வரும்.
ஓ! அந்த மாரியான கனெக்டிவிட்டி.
அதுதான் ஜின்னு. ஜின்னை யாரும் பார்க்க முடியாது.
ஓ! ஓகே. இப்ப நீங்க இந்த மாரிலாம் சாப்பாடுலாம் வைக்கிறீங்கல்ல, அது எப்படி சாப்பிடும்? அது தெரியுமா?
அதோடைய அது காலி ஆகிடும். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அது தெரியறதுக்காக எப்படின்னாக்கா, அதுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஸ்வீட் வகையில் நிறைய பிடிக்கும். நம்ம ஒரு பிளேட்டில் செஞ்சு வச்சுட்டா அதுக்கு வந்து எச்ச பண்ணக்கூடாது, தீட்டு இருக்கக்கூடாது. வச்சுட்டோன்னா போதும், அழகாக அது சாப்பிட்றது நல்லா தெரியும். அது காலி ஆகிடும்.
காலி ஆயிடும் அந்த தட்டு. ஓகே. இந்த நல்ல ஜின் வந்து நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துறதா?
நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துது.
ஓகே. என்ன மாரியான விஷயத்துக்கு நீங்க அத பயன்படுத்துவீங்க?
இப்போ எதுக்குன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ என்கிட்ட வந்து ஒரு கேஸ் கொடுக்குறாங்க, கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறாங்க. அவங்கள வந்து ஒன்றா சேர்க்குறதுன்னா ஒரு சிலர் நான் வந்து காளியை ஏவி விட்றேன், அது மாதிரி குட்டி சைத்தானை ஏவி விட்றேன் அப்படின்வாங்க. இது வந்து நம்ம ஜின்னை வச்சு தான் செய்கிறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இவங்களுடைய பேர், இவங்க அம்மா பேர் நான் தகடில் எழுதி ஜின்னுக்கிட்ட அதை ஒப்படைச்சிட்டேன்னா அதோடைய வேலைகள் அதை கரெக்டாக செஞ்சிடும்.
ம்ஹ்ம்.
இது போய் அதை சேர்க்கணும், கணவன் கிட்ட சேர்க்கணும்னா அதோடைய வேலைகள் வந்து அவங்க மனைவியுடைய காதில் உச்சரிப்பு வந்து ஒரு கொடுத்துட்டே இருக்கும்.
ம்ஹ்ம்.
அந்த நினப்பு அவங்க வீட்டுக்காருக்கு வந்தோடனே அது கஞ்சியில் நாங்கள் செஞ்ச தப்பு, என் மனைவிட்ட போகணும் அப்படின்ற மாரி ஆசை வரும். அவங்ககிட்ட வர வைக்கிறதுக்கு தான் அந்த ஜின்னுடைய சப்போர்ட்.
இப்போ நெறைய பேர் வந்து கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்துறாங்க இல்லையா? சோ கெட்ட விஷயத்துக்கு எதுக்கெல்லாம் ஜின்ன பயன்படுத்துவாங்க?
கெட்ட விஷயத்துக்குன்னா உங்களுக்கு வந்து இந்த சூனியம் வைக்கிறாங்க, ஐ மீன் பிளாக் மேஜிக்ன்னுவாங்க.
ஓ!
சூனியம் வைக்கிறது, சூனியம் வைக்கிறதுக்கு தான் இந்த எச்சி கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள். இந்த எச்சி, இந்த குட்டி சைத்தானு, ஆத்மா, ஏவல், இதெல்லாம் வந்து அந்த லிஸ்ட்டில் தான் இந்த ஜின்னியை சேர்த்துப்பாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
அதோடைய வேலைகள் என்னென்னா, ஒருத்தர் சூனியம் வச்சு விட்டாங்கன்னா இவன் எப்படியாச்சும் ஆக்சிடென்ட் ஆகிட்டு சாகணும் அப்படின்ற மாரி எண்ணத்தில் நான் அவங்கள ஏவி விட்டேன்னா அவர் நார்மலாக தான் போயின்னு இருப்பார். திடீர்னு வந்து ஸ்டேரிங் முறுக்கின்னு ஆக்சிடென்ட் ஆகிடும் அவருக்கு வண்டியிலே.
அய்யய்யோ!
அவர் சொல்வார், என்ன தெரில நல்லா தான் இருந்த திடீர்னு ஸ்டேரிங் முறுக்கிச்சுன்னு. அது இதோடைய வேலைகள் தான் இதெல்லாம் போயிட்டு செய்யும்.
ம்ஹ்ம்.
இதுதான் ஒரு கெட்ட சக்தியை வச்சு வேலை செய்கிறது. அவங்க
பட் இது மாரிலாம் ஏவி விடும்போது, அவங்களுக்கு வந்து திருப்பி அடிக்காதா?
கண்டிப்பாக அடிக்கும்.
அப்ப தெரிஞ்சு ஏன் அது மாரிலாம் பண்றாங்க?
அவங்களுக்கு அந்த ஆதங்கம், அவங்களுக்கு அந்த வலி, அந்த நேரத்தில் வந்து எவன் இன்னைக்கு இந்த மாதிரி பண்ணிட்டானே அப்படின்ற மாதிரி அப்படி பண்ணிட்டாங்கன்னா என்னை இவன் கெடுத்துட்டான், இவனுக்கு வந்து எப்படியாச்சும் அழிக்கணுன்ற எண்ணத்தில் செய்கிறவங்க இருக்காங்க. ஒரு சிலருங்க இவன் நல்லாவே இருக்கக்கூடாது, இவன் வந்து முன்னுக்கே போகிறான், இவன் முன்னாடியே போகக்கூடாது, இவன் எந்நேரமும் பிரச்சனையிலே இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவனுக்கு வந்து இந்தமாரி ஏதாவது ஒன்று ஆபத்து ஒன்று உண்டாக்கி ஆக்சிடென்ட் ஆகிட்டு கால் கையில் அடி, ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவு, கால் வீங்கி இருக்கும், ஏவி விட்டு, அந்தமாரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் அவர் செய்யும்.
பொதுவா கஷ்டப்பட்ட காசு வீண் போகாது அப்படின்வாங்க. ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை எப்படி வேணா மாறலாம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒருத்தவங்க நானே பார்த்திருக்கேன். அப்பா அம்மா வந்து அந்த குழந்தைக்காக ஆசை ஆசையா கட்டின வீடு அது. அந்த வீட்டை வந்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால அந்த வீட்டு மாப்பிள்ளை வந்து வித்துறான். இப்போ அந்த குடும்பமே வந்து அந்த வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி சமயத்துல இப்ப வித்த வீடெல்லாம் வந்து ஜின்னை வச்சு திருப்பி வாங்க முடியுமா?
அந்த மாதிரிலாம் வாங்க முடியாது.
ம்.
வித்த வீடெல்லாம் வந்து அவன் ஜின்னெல்லாம் வச்சு வாங்க முடியாது.
ம்.
இப்போ அவங்களுக்கு வந்து திருப்பி கொடுக்கணும், அவங்களா கொடுக்கணும் அப்படின்னாக்கா அந்த ஜின்னை வச்சு அவங்கள மைண்டை மாற்றலாம்.
ம்.
ஜின்னுன்னா போய் அவங்க போய் மிரட்டுறதோ தொந்தரவு பண்ணுறதோ அதெல்லாம் கிடையாது. அவங்க மனசை மாற்றும்.
ம்.
அவங்க மனசை மாற்றிட்டு சரி நம்ம செஞ்ச தப்பு, நமக்கு இவனை திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்ற பட்சத்துலேயும் கொடுக்குறவங்க மனுஷனாக இருக்கிறாங்க. இல்லை ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இதே கெட்ட ஜின்னை வச்சுட்டு என்னைக்கு இவன் இதுமாரி பண்ணா இல்லையா, இவனுக்கு நம்ம ஏதாவது ஆப்போசிட்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஏதாவது தேவையில்லாமல் பிரச்சனைகள் உருவாக்குனா அவன் வந்து தேவையில்லாத பிரச்சனையில மாட்டிக்கிட்டு அப்போ யோசிப்பான், நம்ம இவனுக்கு ஏமாற்றி வாங்கினதுனால தானே நமக்கு இந்த பாவம் வந்துச்சு, நமக்கு இது தேவையில்லை, சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட கூப்பிட்டு கொடுத்துடலாம், நம்ம கொஞ்சம் நிம்மதியாக இருப்போம் இல்லையா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு கொடுக்குற ஆள் இருக்காங்க.
ம்ஹும். சரி, என்ன மாதிரியான விஷயத்துக்கு இப்ப நீங்க சொன்னீங்க கணவன் மனைவி பிரிஞ்ச கணவன் மனைவியை ஒன்று சேர்க்கறதுக்கு ஜின்னை பயன்படுத்துவோம். இன்னும் வேற என்ன மாதிரியான விஷயத்துக்கு அதிகமா நல்ல ஜின்னை பயன்படுத்துறீங்க?
கணவன் மனைவி விஷயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். புள்ள எதனா வீட்டிலேருந்து தொலைஞ்சு போயிடுச்சு, குழந்தை தொலைஞ்சு போயிடுச்சு, வீட்டில் பெரியவங்க எதனா தொலைஞ்சு போயிருக்காங்க, அவங்கள வர வைக்கணும்னா அவங்க எந்த திசையில் இருக்கிறாங்க அதை பார்த்து சொல்கிறதுக்கும் ஜின்னு யூஸ் பண்ணிக்கலாம்.
அது எப்படி சொல்லும் ஜின்னு?
அது கரெக்டாக சொல்லிட்டோம்.
அப்படியா?
100 to 100% மிஸ்ஸே ஆகாது.
ஓஹோ.
ஸ்ட்ரீட் ஏரியா முதல் கொண்டு உங்களுக்கு கிழக்கு வடக்கு முதல் கொண்டு பக்காவாக சொல்லிடுவோம்.
அந்த மாதிரி ஏதாவது கேஸ் நீங்க ஜின்னு வச்சு கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
இருக்குது அந்த மாரி இருக்குது. என்ன ஒன்று, நான் வந்து அந்த மாரி கேஸை நான் பண்ணுறது கிடையாது.
அதை பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா?
ஏன்னா அது வந்து அந்த சோழி போட்டு பார்த்து சொல்லுவாங்க, அப்புறம் இந்த ஜின்னை வர வச்சு இந்த மாரி இருக்குது பார்த்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய இருக்குது.
ம்ஹும்.
ஆனால் நான் அந்த மாரி இந்த கேஸெல்லாம் எடுக்கிறது கிடையாது. ஏன்னா நிறைய பேர் மிஸ்ஸிங் கேஸ் வராங்க, எனக்கு கால் பண்ணுறாங்க, என்னன்னு கேட்குறாங்க, ஐயா எங்கள் அப்பாவுக்கு 60 வயசாயிடுச்சு, எங்கள் அப்பா காணா போயிட்டாரு, கொஞ்சம் பார்த்து சொல்ல முடியுமான்னு கேட்டால் 60 வயசாயிடுச்சு, அவர் நிதானத்தில் இல்லாமல் தான் போயிருப்பார், அது என்னோட நடக்கலாம், நல்லா கூட இருக்கலாம், விபத்தில் எதுனா ஆயிருக்கலாம், தெரியாமல் இருக்கும்.
ஓ. ம்.
ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி நீங்களே கண்டுபிடிங்க, அது என்னால் முடியாது, இல்லைன்னா நீங்கள் சோழி போட்டு பாருங்கள் அப்படின்னு நான் சொல்லிடுறது அவங்கள.
ம். ம்ஹும். இப்போ காதலர்கள் ஏமாத்திட்டு போறாங்க இல்லையா? நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி தப்பான உறவுல ஈடுபட்டோ இல்ல நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போறாங்க. சோ அந்த மாதிரி விஷயத்துக்கு ஜின்னை பயன்படுத்தலாமா?
தாராளமாக பண்ணலாம். ஏன்னா இப்போ வந்து என்கிட்டயே நிறைய கேஸ் வருது. நான் வந்து ஒரு 6 வருஷம் லவ் பண்ணேங்க, எனக்கு வந்து பண ரீதியாகவோ மன ரீதியாகவோ உடம்பு ரீதியாகவோ என்னை யூஸ் பண்ணிக்கிட்டான். இன்றைக்கி வந்து அவங்க அம்மாவை காட்டுற பணியை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், எனக்கு நீ செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி விஷயத்துலலாம் என்கிட்ட கேஸ் வருது. நான் அவங்கள வச்சு தான் நான் சால்வ் பண்ணுறது. இப்போ ஜின்னை வச்சு தான் செய்கிறது வேலையை.
ம்.
என்னுடைய 99% வேலை நான் ஜின்னை வச்சு தான் செய்கிறது.
இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு லவ் ஃபெயிலியர் கேஸ் வருது. Not love failure, love ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு வருது.
ஏமாற்றிட்டாங்க.
அதுக்கு எத்தனை நாள் நீங்க எடுத்துப்பீங்க? அதுக்கு வந்து என்ன மாதிரியான பொருட்கள் வந்து உங்களுக்கு தேவைப்படும்?
எனக்கு வந்து குறிப்பாக எந்த வேலை செஞ்சாலும் சரி, என்னுடைய 90 நாள் நான் டைம் கொடுக்குறது.
3 மாசம்.
90 நாள். அந்த 90 நாளில் உங்களுக்கு என்ன மாற்றம் வருதுன்னு என் கஸ்டமர்கிட்ட சொல்லுவேன். 90 நாள் என்னுடைய டைம் இருக்குது, 90 நாள் எனக்கு என்ன மாற்றம் வருது, அந்த பையன் வரானா இல்லையா, பேசுகிறானா இல்லையா, எதுவாக இருந்தாலும் எனக்கு அப்டேட் பண்ணுங்கள்.
ம்.
90 நாள் ஆயிடுச்சு, இல்லை பை நான் பண்ணிட்டேன், உனக்கு இது வரைக்கும் வரல, எதுவுமே ஆகலை அப்படின்னா என்னை சொல்லுங்கள், நான் ரிப்ளை ரெண்டாவது கூட செஞ்சு தருவேன் நான்.
ஓ ஓ ஓ.
அதுக்கு நான் பேமெண்ட்டெல்லாம் வாங்குறது கிடையாது.
ஆ.
ஒன் டைம் வாங்குறது, ஜஸ்ட் டைம், கொஞ்சம் டைம் எடுக்கும், உத்தரவு போட்டு வாங்குறது.
ம்.
ஏன்னா அந்த ஜின்னுக்கிட்ட திருப்பி நான் உத்தரவு போடணும். ஏன்னா அது ஒரு தடவை வேலை செஞ்சிச்சுன்னா அது ஆகலைன்னா நான் திருப்பி அதுக்கிட்ட எஸ்கியூஸ் பண்ணி அது உத்தரவு போட்டு வாங்கணும்.
ம் ம் ம்.
அதை உத்தரவு போட்டால் அதுக்கு தெரியும், சரி பண்ண தரேன், செஞ்சு தரேன் அப்படி உத்தரவு வந்துச்சுன்னா தான் நான் அதை நம்ம பண்ண முடியும். அதுக்கிட்ட அந்த உத்தரவு வர வரைக்கும் நான் அதை செய்ய முடியாது.
ஓ. ஓகே. அதாவது பிரிஞ்ச உறவுகளை வந்து நியாயமான முறையா இருந்துச்சுன்னா நீங்க சேர்க்கறதுக்கு தான் ஜின்னு.
நியாயமான முறையில் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த தீராத கடன் பிரச்சனை அதுக்கெல்லாம்?
தீராத கடன் பிரச்சனை அது ஒரு இப்போ வரைக்கும் நிறைய பேர் கால் பண்ணுறாங்க.
ம்.
அது ஒரு இதுவாகிடுச்சு. அது மக்கள் கூட நான் அது சொல்கிறதான், எனக்கு வந்து கடன் தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னா, கடன் தொல்லை அதிகமாக இருக்குல்ல, அதிகமாக ஆக்கப்பட்டது.
ம்.
அது நம்மளாக தான் உருவாக்கிறது. கடன் தொல்லை என்றைக்குமே ஆகாது. நம்மளாக தான் ஆசைக்கு மீறி கடனை வாங்கி தேவையில்லாத பிரச்சனை ஆச்சு. அது கடன் தொல்லைக்கு எதனா பண்ண முடியுமான்னு கேட்டால் நான் என்ன பண்ண முடியும்? கடன் தொல்லைக்கு எதுவுமே தீர்வு கிடையாது. உங்களால் வருமானம் கம்மியாக இருக்கிறதுனால தான் அந்த கடன் அதிகமாக இருக்குது. ஸோ உங்களை வருமானத்துக்கு என்ன வேணுமோ அதை நான் செஞ்சு தரேன்.
ம். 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 ம்.
அடிமடி நமக்கு என்ன இருக்குது? வருமானம். நமக்கு வர பத்திர சம்பளம் வந்து பத்தலை, இன்னொரு இடத்துல வேலை இன்னொரு இடத்துல போய் வேலைக்கு போய் செய்யணும்னா எக்ஸ்ட்ரா வேலை செய்யணும்.
ம்.
அந்த இடத்துல வேலை செஞ்சால் கையில் காசு பத்த மாட்டேங்குது, தங்க மாட்டேங்குதுன்னா அவங்களுக்கு உண்டான வேலைகள் நான் செஞ்சு தரேன்.
ஓகே.
அந்த வேலை இந்த வேலை செய்யுங்க, இந்த மாதிரி தாயத்து கட்டுங்க, நீங்கள் முன்னாடி போங்க, உங்களுக்கு முன்னுக்கு வரும், தடைகள் நீங்கி உங்களுக்கு இன்னும் ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கலாம்.
ம்.
அது சம்பாரிச்சா தான் நீங்கள் அந்த கடனை தீர்வு கிடைக்க முடியும். மந்திரத்தால் கடத்தை ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய பேர் எனக்கு கால் பண்ணுறாங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க.
ம். <laughs> தப்பா.
என்ன சார் எனக்கு கடன் ஏற்பட்ட கடன், நான் கடத்தை வந்து மந்திரத்தால் என்ன பண்ண முடியும்?
ம்.
இதே மாதிரி நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நான் அதை பண்ணித்தரேன் இதை பண்ணித்தரேன் தேவையில்லாமல் அவங்கக்கிட்டேருந்து மேற்கொண்டு காசை வாங்குறாங்க.
ம். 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 ம்.
நம்ம அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. நான் ஓப்பனாக சொல்லிடுவேன், கடன் உருவாகிறதே வந்து நம்மளால் வருமானம் இல்லாதனால தான், வருமானம் பத்தனால தான் நமக்கு கடன் உருவாகுது.
ம். ம். ம்.
நீங்கள் தயவுசெய்து அந்த கடனை வந்து டெவலப்மெண்ட் பண்ணிக்கங்க.
ஓகே. ம்.
அதாவது வருமானத்தை டெவலப்மெண்ட் பண்ணிங்கன்னா கடன் வந்து ஆட்டோமேட்டிக்காக தீர்ற வழி கிடைக்கும் உங்களுக்கு.
ஸோ கடைசியா ஒரே ஒரு கேள்வி பாய். இப்போ ஜின்னை வச்சு நம்ம வந்து தீய செயல் செஞ்சா அது கண்டிப்பா ஆபத்துல போய் முடியுமா?
100% முடியும். சின்ன வச்சு நம்ம தீய செயல் செஞ்சால் அது கண்டிப்பாக ஆபத்தில் தான் முடியும். ஏன்னா அது நாளைக்கு இது செஞ்சு கொடுத்தா நாளைக்கு அதுவே நம்மளுக்கு திருப்பிடும்.
ம். ம்.
அது ரெண்டு வகையாக திரும்பும். ஒன்று நமக்கு ஜின்னும் நம்ம பக்கம் திரும்பிடும். ரெண்டாவது வந்து நம்ம செய்கிற தொழிலுக்கு அந்த பாவத்துக்கு உண்டான தண்டனை நமக்கு அனுபவிச்சு தான் ஆகணும்.
மிக சிறப்பு பாய், நன்றி.
நன்றி.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.